உங்கள் அனைவரின் மீதும் சாந்தி உண்டாவதாக. இது ஒரு மனிதருடைய கதை. ஒரு பள்ளியினுள் சென்று அதை குண்டு வைத்து தகர்க்க வேண்டும் என்று படியேறியவர் ஒரு முஸ்லிமாகவே மாறிய கதை. அவருடைய பெயர்தான் ரிச்சர்ட் மேக் மிக்கினி. அவருடைய இந்த ஸ்டோரியை த நியூயார்க்கர் என்ற மேகசின் தான் ஒரு டாக்குமெண்ட்ரியாக வெளியிட்டது. இருபத்தி ஐந்து வருட வெறி எட்டு வாரங்களின் அன்பினால் அழிந்து போன கதை. அதை சுருக்கமாக பார்ப்போம். யாரோ என் கதவில் தட்டினார்கள். இரண்டு பேர் சூட் போட்டு நின்றார்கள். அவர்கள் உளவுத்துறையைச் சேர்ந்தவர்கள். அவர்களிடம் நான் சொன்ன முதல் விஷயமே, ஏன் இவ்வளவு நேரமாச்சு? அவர்களிடம் உண்மையை சொன்னேன். நான் ஒரு ஐஇடி பாம்பை தயாரித்து பேங்குக்கு அருகாமையில் இருக்கும் இந்த பள்ளியில் வைத்து தகர்க்கப் போகிறேன், அதை பார்த்து ரசிக்கப் போகிறேன் என்று கூறினேன். நான் வளர்ந்த காலகட்டங்களில் ராம்போ படம் பார்த்தேன். ராம்போ பலசாலி, மதிக்கப்படுபவர், அவர் எதையும் சாதிக்கக்கூடியவர். அதைத்தான் நானும் செய்ய விரும்பினேன். அதனால் தான் கடற்படையில் சேர்ந்தேன். எனக்கும் அந்த சுவாரஸ்யங்கள் வேண்டும். நான் முதல் முறையாக சுடப்பட்ட போது என்னுடைய வாட்சை பார்த்து சிந்தித்தேன், அடடா, நான் போன வருடம் இதே நேரத்தில் இங்கிலீஷ் கிளாஸில் படித்துக் கொண்டிருந்தேன். டெசர்ட் ஷீல்ட், டெசர்ட் ஸ்டோம் என்ற பெயர்களில் பல முறை மத்திய கிழக்கில் சண்டை போட்டிருக்கிறேன். தென் அமெரிக்காவிலும் சோமாலியாவிலும் பிலிப்பைனிலும் கூட சண்டை போட்டிருக்கிறேன். நான் பார்த்ததிலேயே பயங்கரமான விஷயம் இறந்த குழந்தைகள் தான். நான் அதை சகித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. என்னுடைய நண்பர்களுக்காக நான் அங்கே இருக்க வேண்டியிருந்தது. இதில் இருக்கும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் நான் செய்த ஒவ்வொரு கொலையையும் குறிக்கிறது. இருபத்தி ஆறுக்கு பிறகு நான் எண்ணுவதையே நிறுத்திவிட்டேன். கடல் படையில் எனக்கு சொல்லித் தந்தார்கள், வேலையை செய்து முடி, அனாவசியமானவற்றை யோசிக்காதே. ஆனால் எதுவும் அளவுக்கு அதிகமாகிவிட்டால் அதை நிறுத்த முடியாது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள் என்று சொல்ல முடியுமா? ஒரு தடவை நானும் என்னுடைய மனைவியும் ஷூ ஷாப்பிங் செய்ய சென்றிருந்தோம். நான் தூரத்தில் கருத்த புர்காக்களை அணிந்த இரண்டு பெண்களை கண்டேன் எங்களுடைய கடையில். நான் அழுதேன், இறைவனிடம் வேண்டினேன், அவர்களின் இருவரின் கழுத்தையும் முறித்து அவர்களை கொலை செய்ய எனக்கு தைரியம் இல்லையே என்று. நான் கடும் கோபமாக இருந்தேன். நான் வெறி பிடித்து இருந்தேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் வெறும் இரண்டே நாட்களில் பாதி கேலன் சாராயத்தை குடித்து முடித்து விடுவேன். நான் ஒரு திட்டத்தை தீட்டினேன். சொந்தமாகவே ஒரு ஐஇடி பாம்பை வீட்டில் தயாரித்தேன். அந்த பாம்பை வைத்து மஞ்சி இஸ்லாமிக் சென்டரை தகர்க்கப் போகிறேன். இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்படுவார்கள் அல்லது காயமடைவார்கள். அதுதான் பிளானே. என்னுடைய நாட்டுக்காக கடைசியாக ஏதாவது ஒன்றை செய்வதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அப்படித்தான் என் பகுத்தறிவு கூறியது. எனக்கு தெரியும் நான் கடைசியில் ஜெயிலில் கம்பிதான் எண்ண போகிறேன் என்று. ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இஸ்லாத்தின் மீது இருந்த வெறிதான் என்னை உயிரோடவே வைத்திருந்தது.
எனவே ஒரு நாள் என் மகள் என் வீட்டுக்கு வந்தாள். செகண்ட் கிரேட் என்று நினைக்கிறேன். அவர் அவருக்கு அருகாமையில் இருந்த ஒரு பையனை பற்றி சொன்னார். அந்த பையனுடைய தாய் அவரை அழைத்துச் செல்ல வந்தார். அவர் ஸ்கார்ஃப் போட்டிருந்தார். அவருடைய ஆடை அவருடைய கால் வரை இருந்தது. அவரை பார்க்க முடியவில்லை. அவருடைய கண் மட்டும் தான் தெரிந்தது. அந்த நேரத்தில் உடனே எனக்கு வெறி பிடிச்சிடுச்சு. குழந்தைகளுக்கு முன் என்னவெல்லாம் பேசக்கூடாதோ எல்லாவற்றையும் நான் சொன்னேன். என் மகள் எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் அவள் முகத்தில் இருந்த பார்வை, அந்த பார்வை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. இந்த உலகத்திலேயே அதி பைத்தியக்காரனாக அந்த பார்வையில் நான் தான் இருந்தேன். என் மகளும் நானும் நண்பர்களைப் போல ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அந்த பார்வையில் அந்த அன்பையே நான் கேள்வி கேட்க வைத்து விட்டேன். அந்த நேரத்தில் தான் ஒரு வெளிச்சம் பிறந்தது. எனவே இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு கடைசியாக ஒரு சான்ஸ் கொடுக்க நினைத்தேன். எனவே நான் அந்த இஸ்லாமிக் சென்டருக்கே சென்றேன். அங்கே ஷூ கலற்றும் இடத்தில் ஒருவர் கலற்றி கொண்டிருந்தார். அவர் என்னை பார்த்து சிரித்தார். அவர் சொன்னார், உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா? நான் சொன்ன, ஆமா, எனக்கு இஸ்லாத்தை சொல்லித்தாங்க. எனவே அல் குர்ஆனை அவர் என்னிடம் தந்து சொன்னார், இதை படிங்க, கேள்விகள் இருந்தால் வாங்க. எனவே நான் அப்படியே செய்தேன். எனவே அல் குர்ஆனின் சில வசனங்களை பார்த்து சொன்னேன், இதுதான், இதைத்தான் நான் தேடினேன், இதை எனக்கு விளங்கப்படுத்துங்க. அதை அவர்கள் தெளிவாகவே தெளிவு செய்தார்கள். இது ஏதோ தூக்கத்திலிருந்து விழிப்பது போல் இருந்தது. பெரிய கதையை சுருக்கமாக சொல்கிறேன். அந்த பள்ளியில் கால் வைத்த எட்டு வாரத்திற்கு பிறகு நானே முஸ்லீம் ஆகிவிட்டேன். நான் ஒரு முஸ்லீம், முன்னாள் இராணுவ வீரன், பெருமைப்படும் அமெரிக்கன். நான் நினைத்த எல்லா விடயங்களும் மொத்தமாக தவறு என்று நான் கற்றுக்கொண்டேன். யூத சமயம் ஒன்றை சொல்கிறது, கிறிஸ்தவம் ஒன்றை சொல்கிறது, இஸ்லாம் ஒன்றை சொல்கிறது. இதில் காமெடி என்னன்னா மூன்றும் ஒரே விஷயம்தான், அமைதியும் அன்பும்.
Please join me in welcoming Mister McKinney.
நான் இப்பொழுது வெறுப்பை நிறுத்துவதற்காகத்தான் பாடுபடுகிறேன். வெறுப்பிலிருந்து எந்த ஒரு நல்லதும் வராது. நான் அதிகமான விஷயங்களை செய்திருக்கிறேன், அதிகமானவர்களை துன்புறுத்தி இருக்கிறேன். நான் அந்த குற்ற உணர்ச்சியில் தான் வாழ்ந்தாக வேண்டும். என்னை போன்று மன்னிப்பளிக்காத தவறான வழிகளில் இருந்தவர்களை என்னால் தடுக்க முடிந்தால் நான் அதை செய்வேன். அது மட்டுமல்ல, என் சகோதர சகோதரிகளே, சகோதரர் ரிச்சர்ட் மேக் மிக்கினி எந்த பள்ளியை தான் குண்டு வைத்து தகர்த்து இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கொல்ல வேண்டும் என்று எண்ணினாரோ அதே பள்ளியில் தான் கால் வைத்து உள்நுழைந்த நாளிலிருந்து மூன்று வருடத்திற்கு பிறகு அந்த பள்ளிக்கே அவர் தலைவரானார். சுபஹானல்லாஹ், ஒவ்வொருவருக்கும் இறைவன் எப்படி நேர்வழியை காட்டுகிறான். எனவே என் சகோதர சகோதரிகளே, இந்த ஸ்டோரி அந்த டாக்குமெண்ட்ரியினுடைய சுருக்கம்தான். நீங்கள் இந்த ஸ்டோரியை விரிவாக முழுமையாக பார்க்க ஆசைப்பட்டால் கீழே கமெண்டில் தெரிவியுங்கள். இன்ஷா அல்லாஹ் முயற்சிக்கிறோம். முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகள் அல் குர்ஆனை தமிழில் படித்து ஆராய ஆசைப்பட்டால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்யுங்கள். இலவச அல் குர்ஆனை தமிழில் பெற்றுக்கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.